ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் சேர்க்கை, ராகு செவ்வாய் ராசி அதிபதி செவ்வாய் இவங்க சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது மிக மிக சிறப்பு. ஆறாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல பதியுது. அவருடைய சிறப்பான எட்டாம் பார்வை ராசி மீது பதியுது. அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு விதத்துல சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட ஒரு ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் எல்லாமே நடக்கும். ராசி அதிபதி ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் தோணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அதை அழகா டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலைகளுமே எல்லாமே தெளிவாக முடிச்சிருவீங்க. புத்தி சாதுரியம் வெளிப்படும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா கோபமும் வெளிப்படும். ஏன்னா செவ்வாய் வந்து கொஞ்சம் கோபக்காரகம் தான். விருச்சிக ராசிக்காரங்க டக்குன்னு பேசுகிற பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேள் தேள் கொட்டுற மாதிரி டக்குன்னு பேசிடுவாங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஐந்தாம் இடத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவானும் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வந்து எக்ஸாம்லாம் எழுதிருப்போம் இல்லையா, அந்த எக்ஸாம்ல வந்து கன்ஃபார்மாக பாஸ் ஆவீங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா புதிய புதிய போஸ்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக வந்து ஒரு உயர் பதவி கிடைக்கணுன்ட்டு வந்து ஒரு பிளான்ல இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். இந்த டயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அரசாங்க வேலைகளை இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்க இந்த டயத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வந்து அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. உங்கள் மேலே வந்து அந்த அளவுக்கு வந்து பாசமாக இருப்பாங்க இந்த டயத்தில். ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஏழாம் இடத்திலிருந்து குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எதனால் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள தவிர வேற யாருங்க பெரிய லெவலில் வந்து நம்ம மேலே நம்பிக்கை வைக்க போகிறாங்க? நல்லபடியாக முன்னேறணும், நல்லபடியாக வரணும் அப்படின்ட்டு நம்மளை பற்றி நினைக்கிறது யார் அப்படின்னா நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா, அது மட்டும் இல்லை பெரியவங்க தான். ஓகேங்களா? உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாய்மாமனுடைய சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா குருமார்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் படிக்கிற பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த வருஷத்துல பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணுவீங்க நீங்கள். குருமார்களுடைய ஆசீர்வாதம் தான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க முன்னேறத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பக்கபலமாக வந்து நிற்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதி உங்களுடைய வருமானத்திற்கான இடமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் தான். அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதி. அது மட்டும் இல்லைங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். யார் அப்படின்னா குரு பகவான் தான். அப்போ குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில எல்லாத்துலயுமே சக்சஸ் பண்ணலாங்க. அப்போ மாணவர்கள் வந்து உங்களுடைய பள்ளிகள் கல்லூரிகளில் இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அது மிகப்பெரிய ஒரு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு தேடி கொடுத்துரும். சரிங்களா? இது வரைக்கும் இருந்த அந்த மந்த நிலைகள் எல்லாமே விலகும். ஏன்னா ராசி அதிபதி வந்து ராசியை பார்க்கறதுனால மந்த நிலைகள் எல்லாமே விலகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், அவ்வளோ அற்புதமாக செஞ்சு முடிப்பீங்க. ஹார்ட்வேர்ஸ் ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். சின்ன சின்ன கடைகளை வச்சிருக்கவங்களுக்கும் சரிதான், லாபங்கள் அதிகரிக்கும். அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைகளை தேடி வருவாங்க. அப்போ லாபங்கள் அதிகரிக்கும் தானே. தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வேற இன்னொரு கடை வைக்கலாம், வேற ஒரு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அந்த டயத்தில் வந்து ஏற்பாடுகள் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். குரு பகவானுடைய பார்வை ராசி மீது பதிகிறதுனால நல்ல நல்ல எண்ணங்கள், நல்ல நல்ல பிளான், நல்ல நல்ல விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய முயற்சிகளை இருந்த தடைகள் எல்லாமே விலகும். நீங்க என்ன என்ன முயற்சி எடுக்க எடுத்தாலும் சரிதான், அதுல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து உதவிகள் உங்களை தேடி வருங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்போ இந்த டைம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு டைம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா மேஷம். அப்போ ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. உணவு விஷயத்துல விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கடன்கள் வா கடன் வாங்குறப்போ அதை வாங்குறதுலையும் சரிதான், கடன் வந்து திருப்பி கொடுக்கறதுலையும் சரிதான். நீங்கள் கரெக்டாக உங்கள் பேப்பரில் எழுதிக்கோங்க.
நீங்கள் வாங்குறவங்க கிட்ட இவ்வளோ கொடுத்துருக்கேன், இவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த கடன் மூலமாக சின்ன பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலைகளும் எல்லாமே இருக்குது. கடனை தேடி தேடி நீங்கள் போவீங்க. ஆமாங்க, ஒரு கல்வி கடன் தேடி தான் போவோம், ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து லோன் போட்டு தான் ஆகணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு கடன் வாங்கி தான் ஆகணும். தாராளமாக வாங்கலாம், தாராளமாக கடன் வந்து உங்களை தேடி வரும், கடன் கிடைக்கும். ஆனால் அந்த வாங்குகிற வாங்குகிற அமௌண்ட்டை வந்து தெளிவாக அழகாக பிளான் பண்ணிக்கோங்க. எது எதுக்கு செலவு பண்ணணும், என்னென்ன விஷயம் பண்ணுங்கிறது வந்து தெளிவாக பண்ணிக்கோங்க. கையில் தான் காசு இருக்கே, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த டயத்தை டக்கு இந்த டயத்தில் ஒரு அவசரப்பட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது கடன் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்கான வாங்கின கடனில் ரொம்ப அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வீண் விரயங்களாக இருக்கும். இதுதான் வந்து கவனிக்க வேண்டிய இடமே வந்து இதுதான். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.